எல்லாத்துக்கும் வணக்கம். நான் சிவா, ரிஷபானந்தர் சுவாமிகளோட டிஜிட்டல் பிஆர்ஓ. அதாவது ஃபேஸ்புக், இன்ஸ்டா, யூடியூப் எல்லாமே நம்ம தான் வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறோம். தீரா டிஜிட்டல் மார்க்கெட்டிங். சில பேர்த்துக்கு எனக்கு தெரியும், நிறைய பேர்த்துக்கு எனக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். நாளைக்கு வந்து நம்ம ரிஷபானந்தர் சுவாமிகளுக்கு வந்து பிறந்த நாள். அவரை பற்றி சில வார்த்தைகள் நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லி லாஸ்ட் டைமே பேசணும் அப்படின்ட்டு லாஸ்ட் டைம் பார்த்துக்கிட்டோம்னா அவருக்கும் நம்மளுக்கும் பெரிய கனெக்ட் இல்லை. ஏன்னா நம்ம போய் சேர்ந்தே ஒரு 1.5 வருஷம் தான் ஆகுது. அவர் பர்த்டே வந்து ஒரு 6 மந்த்லேயே வந்துருச்சு ஃபஸ்ட்டு போகணுன்னு. ஸோ அந்த டைம் வந்து அளவுக்கு பேசுறதுக்கான கண்டென்ட் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இப்போ பார்த்துக்கிட்டோம்னா நிறையா கண்டென்ட் இருக்குது. பிடிச்ச விஷயம் எனக்கு அவர்கிட்ட அது என்னென்னா, அவர் வந்து ஷூட்டிங்கில் வந்து நிறைய வந்து பாடுவார். அந்த பாட்டுலாம் பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் நம்ம கேட்டிருக்கவே மாட்டோம். ஒரு டைம் நான் ஷூட்டிங் வந்துட்டு ஒரு டைம் நான் ஒரு ஷூட் வரேன்னா அந்த டைமில் நம்மளுக்கு ஒரு பாட்டை மைண்டில் ஏற்றி விட்டுருவார். நல்லா பழைய பழைய ஆட்களோட பாட்டுகளாக ஏற்றி விட்டுருவார், சாமி பாட்டுகளாக ஏற்றி விட்டுருவார். இந்த நிறைய சாமி பாட்டுகள் வந்து அவர்னால தான் இப்போ வந்து நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன். அப்படிங்கும்போது அந்த சாமி பாட்டுகள்லாம் வந்து அது கேட்கும்போது அவர் பாடும்போதே நம்மளுக்கு பிடிச்சி போயிடும். அதை இன்னொரு டைம் நம்ம கேட்கும்போது பரவாயில்லையே, இவ்வளோ சூப்பரான சாங்காக இருக்கே அப்படின்னு. இவ்வளோ சாங்கை எப்படி அவர் ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்கிறாருங்கிறதே ஒரு பெரிய விஷயம். அதுக்கே வந்து பெரிய ஹேண்ட்ஸ் ஆஃப் பண்ணணும். அவ்வளோ பாடுவார். அவர் கூட இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், நிறைய பாட்டுகள் வந்து அவர் இதில் போய் பாடிக்கிட்டே இருப்பார். அவருக்கு ரொம்ப பிடிச்ச நாகேஷ் சார் வந்து நிறைய டைம் சொல்லிட்டே இருப்பார். அதுக்காகவே நாகேஷ் மூவிஸ் நான் ஒரு 3 மூவிஸ் கிட்டத்தட்ட பார்த்துட்டேன். அதில் இந்த சர்வர் சுந்தரம்லாம் செமையான மூவிங்க, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அடுத்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா அவர்கிட்ட எனக்கு இன்னொரு பிடிச்ச விஷயம் வந்து நிறைய புக்ஸ் வந்து படிப்பார். இந்த ஒவ்வொரு வசனங்கள் வந்து நிறைய அவர் வந்து பேசுகிறதுக்கு காரணம் என்னென்னா அவரோட ரீடிங் ஸ்கில்ஸ் தான். எப்போவுமே ஹேபிட்டாகவே வச்சுருப்பார். நிறைய ரீடிங்ஸ் பண்ணுவார். அவரோட ஆஃபீஸ்லேயே போய் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நிறைய புக்ஸ் இருக்கும், ரீடிங்ஸ் நிறையா இருக்கும். நீங்கள் என்ன டாபிக் எடுத்து பேசுனீங்கனாலும் அதில் ஒரு டைலாகோட அவர் பேசுவார். அந்த அளவுக்கு அவர்கிட்ட வந்து அந்த ரீடிங் ஸ்கில்ஸ் வந்து ரொம்ப அதிகம். இவ்வளோ புக்ஸ் படிச்சங்காட்டியோ என்னமோ அவரோட அந்த ரெஸ்பெக்ட் வந்து ரொம்ப எனக்கு பிடிக்கும். என்ன விஷயம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சிவா இங்கே வா அப்படின்னா கூட நான் வந்துடுவேன். ஆனால் அவர் கூப்பிட்றதே வந்து வாங்க சிவா, வந்துட்டீங்களா சிவா, வாங்க சிவாங்கிறத தவிர அவர் எனக்கு தெரிஞ்சு இப்போ வரைக்கும் என்னை வேறு எப்படியுமே என்னை கூப்பிட்டதில்லை. அவ்வளோ ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல்லான பர்சன். நான் அங்கே இருந்தாலும் சரி, நான் அந்த இடத்துல இல்லாட்டியும் சரி, வேறு யாராக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே அவர் கொடுக்குற அந்த ரெஸ்பெக்ட் வந்து இருக்கிறவங்க இல்லாதவங்க அதெல்லாம் எதுவுமே அவருக்கு கிடையாது. அவர் வந்து ஒரு நியூட்ரல். அவர் கொடுக்குற அந்த ரெஸ்பெக்ட் வந்து எல்லாத்துக்குமே வந்து நியூட்ரலாக வந்து இருக்கும். அது ரொம்பவே ஹைஃபையாகவும் இருக்கும். அது ஒரு ரீசன் நான் அவர் கூட வந்து இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கிறதுக்கு அவர்கிட்ட வந்து பிடிச்ச விஷயங்களே இது ஒன்று. அடுத்ததாக நான் வந்து ஜோசியத்து மேலே வந்து நம்பிக்கை இருக்கும். நிறைய கோயில் எனக்கு எழுதி கொடுத்துருக்காங்க, நிறைய ஜோசியாரங்களை பார்த்துக்கிறேன், நிறையா டெம்பிள்ஸ் வந்து நான் போயிருக்கேன். இருந்தாலும் இந்த கரெக்டான முறையில் ஜாதகம் பார்த்து போகிற சில கோயில்கள் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்குது. அது வந்து இவர் வந்து கரெக்டாக பண்ணுறாரு. நிறைய கோயில்களுக்கு நான் அவர் கூட வந்து ட்ராவல் பண்ணியிருக்கேன். அதுலேயும் சொல்ல போகணுன்னா மெயினாக வந்து நான் போய் எனக்கு மாற்றம் கொடுத்த கோயில்கள்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய கோயில் எனக்கு மாற்றம் கொடுத்துருக்கு. சாமி வழிபடுற முறை முதற்கொண்டு அவர் வந்து எனக்கு ரொம்ப புதுசாக எனக்கு சொல்லி கொடுத்தாரு. அது எல்லாமே வந்து ரொம்ப நல்லா ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயங்களாகவும் இருக்குது. மெயினாக என்னென்ன கோயில்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, திருவனந்தபுரம் பரசுராமர் ஆலயம், அப்புறம் சித்திரை ரத வல்லப பெருமாள் கோயில், ஆதி திருவரங்கம், திருவண்ணாமலை, சிதம்பரம் நடராஜர் டெம்பிள், இது எல்லா இடத்துக்குமே வந்து அவர் கூட வந்து நான் போயிருக்கேன். இது நான் வந்து அவர் கூட சேராட்டி நான் இவ்வளோ கோயில்களுக்கு போகிற பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்குமான்னு தெரில. அதுக்கே வந்து சாமிகளுக்கு பெரிய நன்றிகள் சொல்லணும். அவர் கூட நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போன கோயில் வந்து தஞ்சாவூர் தான் போயிருந்தேன். அப்போ வந்து நானும் கோவிந்தராஜ் சார் சாமி மட்டும்தான் போனோம். அது வந்து ஒரு அன்ஃபர்கெட்டபிள் ட்ரிப்பு. அவர் கூட எப்போ நான் ஒரு ட்ரிப்பாக ட்ராவலாக எங்கே ஜேர்னி பண்ணாலும் அது ரொம்ப ஒரு மெமரபுளாக இருக்கும். சாமி இருந்தாலே அந்த பாசிட்டிவ்னஸ் ஃபுல்லாக இருக்கும். அது போக அந்த ஒரு எனர்ஜியாக இருக்கும். அவர் நிறைய மூமெண்ட்ஸ் கிரியேட் பண்ணிட்டே இருப்பார். அதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? அவரோட சுறுசுறுப்பு தான். எந்த இடத்துலையுமே வந்து கொஞ்ச நேரம் உட்காரலாம், இருந்துட்டு போகலாம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவங்க நிறைய ட்ரிப் போயிருப்பீங்க, நிறையா ட்ரிப்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி போயிருப்பீங்க. அப்போ பார்த்துக்கிட்டிங்கனாவே தெரியும் அவரோட வேகத்துக்கும் அவரோட சுறுசுறுப்புக்கும் நம்ம போகிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அந்தளவுக்கு அவர் வந்து ரொம்ப ஆக்டிவான பர்சன். அந்த ஆக்டிவான பர்சன் கூட இருக்கும்போது நம்மளுக்கான மெமரிஸ் வந்து எக்கச்சக்கமாக கிரியேட் ஆகும். அவர் கூட எனக்கு இருக்க சந்தர்ப்பம் கிடைச்சது பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் கிடச்சிது, பெங்களூரில் கிடச்சிது, துபாயில் கிடச்சிது. இந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு மெமரபிள் மூமெண்ட்ஸ் வந்து நிறைய கிடச்சிது. அந்த டெம்பிள்ஸ் எல்லாம் வந்து அவர் கூட போகும்போது அந்த ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்லி சொல்லி அந்த டெம்பிள் சாமி கூட சொல்லுவார். அது பார்த்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். ஒரு பாசிட்டிவிட்டி வந்து பயங்கரமாக வந்து கிரியேட் ஆகும் அந்த இடத்துல எல்லாம். அவர் கோயிலுக்கு போனால் ரொம்ப ஹாப்பியாக இருப்பார். அவர் கோயிலுக்கு போனால் வேற மனுஷனாக மாறிடுவார். என்ன சொல்கிறது, பயங்கரமாக ஒரு ஸ்பிரிச்சுவல் லீடராகவே மாறிடுவார். சொல்ல ஸ்பிரிச்சுவல் லீடர் தான் அது, ரொம்ப ஹைஃபையாக இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க. ஒரு வேற ஒரு மனுஷனா ரொம்ப ஒரு ஜாலியான பர்சனாக வந்து அந்த கோயில்கள் எல்லாம் வந்து இருப்பார். அடுத்தது எல்லாரும் யோசிக்கிற விஷயம்தான், ஏன் ஜாதகம் பார்க்க லேட் பண்ணுறாரு, ஏன் இவ்வளோ லேட் ஆகுது அப்படிங்கிற விஷயங்கள். ஏன்னா நான் கமெண்ட்ஸ் எல்லாம் நான் தான் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறங்காட்டி நிறைய கமெண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் ஜாதகம் பார்க்கல சாமி, நான் கட்டி இவ்வளோ நாள் ஆச்சு, ஏன் இன்னும் பார்க்கல இன்னும் பார்க்கல அப்படின்ட்டு. அதுக்கு மெயின் ரீசன் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அவர் ஜாதகம் பார்த்தா ஏனோ தானோன்னு பார்க்குற டைப் கிடையாதுங்க. ஃபஸ்ட்டு அவர் ஜாதகம் பார்த்தா அவருக்கு அது கரெக்டாக இருந்தால் அந்த டைமில் வந்து ஜாதகம் பார்ப்பார். சும்மா வந்து நமக்கு எடுத்து கொண்டு போய் ஜாதகம் நீட்டுறோம் பார்த்து சொல்லுவார், அந்த கட்டத்தை பார்த்து சொல்லுவார், அதெல்லாம் கிடையாது. அவர்கிட்ட வந்து ஒரு ஸ்பெஷல் ஒரு சக்தியே இருக்குன்னு சொல்லலாம். அது என்ன ரீசன் பார்த்துக்கிட்டிங்கன்னா, அவர் ஜாதகம் சொல்ல ஆரம்பித்தா ஜாதகம் அவர்கிட்ட பார்த்த எல்லாத்துக்குமே தெரியும். 100% இன்வால்வ்டாக சொல்லுவார். இதுதான் கரெக்டு, இது இப்படி தான் நடக்கும், இப்படி தான் பண்ணும் அப்படின்னு அடித்து சொல்லுவார். அது மேக்ஸிமம் கரெக்டாகவும் இருக்கும். ஸோ ஏனோ தானோன்னு பார்க்குற ஜாதகர் வேணால் நீங்கள் சொல்கிற மாதிரி டான் டான் பார்த்துருவாங்க. போய் அப்பாயின்மெண்ட் போட்டோமா 2 நாளில் பார்த்துலாம் 3 நாளில் பார்த்துலாம் அப்படிங்கிறது. பட் ஒரு 100% முழுமையான ஜாதகம் வந்து பார்க்குறாரு அப்படிங்கிறங்காட்டி தான் இவர்கிட்ட வந்து இவ்வளோ பேர் வந்து வர்றாங்க. இந்த ஜாதகத்தில் இதான்ப்பா, இந்த டெம்பிள்லாம் போயிட்டு சரியாகும் பாரு, அந்த மாதிரி போயிட்டு வந்து நிறைய பேர் ரெடியாக இருக்காங்க. நிறைய பேர் ரெடியாகி வந்து திரும்பி அவர்கிட்ட வந்து பார்க்க வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனவங்க அதெல்லாம் வந்து நான் பார்த்துருக்கேன்.
அவர் வந்து அவரோட ஜேர்னி இன்னும் சூப்பராக போகணும், இன்னும் நிறைய பேர்த்தோட லைஃப்பில் அவர் வந்து சேஞ்சஸ் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து ஹாப்பி பர்த்டே சொல்லிக்கிறேன். ரொம்ப ஹாப்பி பர்த்டே சாமி. Thank you.